இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் மட்டன் எதுவுமே இல்லாமல் ஒரு பிரியாணி சாப்பிட்ட திருப்தியில் ஒரு தக்காளி புலாவ் செய்யலாமா? வாங்க. இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கிறேன். 4 பட்டை, 5 ஏலக்காய், 6 கிராம்பு எடுத்துகிட்டு ஒரு ரம்ப இலை இதோட சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ரம்ப இலை இல்லைன்னா கவலையே படாதீங்க. நார்மலாக பே லீஃப் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த இலையவே நீங்கள் இதோட ஆட் பண்ணி இப்போ இது கூட ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் 1.5 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு 8 சின்ன வெங்காயம் சேர்த்து பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த அரைச்ச பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நான் வந்து 4 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியாக 4 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் இதோட சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக மல்லி இலையும் கொஞ்சமாக புதினாவும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பும் இதோட சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ நல்லா இதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வேகட்டும். இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் 2 இன்ச் அளவுள்ள பட்டையில் ஒரு 5 பட்டை, 4 ஏலக்காய், 4 கிராம்பு சேர்த்து பவுட்ரு பண்ணி அதையும் இதோட ஆட் பண்ணி ஒரு 10 செகண்ட் இதை வந்து ஆயிலில் நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த டொமேட்டோ புலாவ் வந்து நான் வந்து நார்மல் பொன்னி அரிசியில் தான் செய்கிறேன். நம்ம ஒயிட் ரைஸ்க்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த அரிசி தான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 கிலோ அரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அந்த அரிசியை நம்ம இந்த மசாலா கூடயே நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி இந்த மசாலாவோட அந்த அரிசியை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த மசாலா கூடயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம இந்த அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை நான் இதோட ஆட் பண்ணிடுறேன். நான் வந்து 1 கப் அளவுக்கு நார்மல் பொன்னி அரிசி எடுத்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் நான் 1 கப் எடுத்திருக்கேன். ஸோ 2 கப்பு தண்ணியும் ஒரு 1/4 கப்பு தண்ணியும் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மலாக நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு அரிசி எடுத்து ஒயிட் ரைஸ்க்கு எந்த அளவுக்கு அரிசி எடுத்து தண்ணி எடுப்பீங்களோ அதே மெஷர்மெண்ட்டு தான் எடுத்துகிட்டு இப்போ நான் வந்து தண்ணி நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி நீங்கள் நார்மலாக ஒயிட் ரைஸ்க்கு எத்தனை விசில் விடுவீங்களோ அந்த மாதிரி விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், வீடே மணக்க மணக்க சூப்பராக பிரியாணி டேஸ்ட்டில் ஒரு டொமேட்டோ புலாவ் ரெடி ஆயிடுச்சு. சூடான இந்த டொமேட்டோ புலாவ் கூட நீங்கள் ஆனியன் ரைத்தாவும் வச்சு சாப்பிட்லாம். சைட் டிஷ் வந்து நீங்கள் என்ன வேணால் இது கூட சேர்த்து சாப்பிட்லாம். நான் வந்து ஒரு குக்கும்பர் ரைத்தா செஞ்சேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் வந்து ஒரு 2 குக்கும்பர் இந்த மாதிரி தோல் சீவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது கூட ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு சன்னமாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். தென் இது கூட இந்த இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் இதோட சேர்த்துக்கலாம். இதோட நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். தென் இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மட்டும் காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்தாலும் சரி, நார்மல் மிளகாத்தூள் இருந்தாலும் சரி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த சூடான டொமேட்டோ புலாவ் கூட இந்த குக்கும்பர் ரைத்தாவும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.